இன்னைக்கான இந்த வாய்ப்பு எனக்கு முதல்ல அளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, pothuvudaimoorrthy சாருக்கு நன்றி. நீங்கள் எல்லாரும் இன்னைக்கு என்னோட ஃபர்ஸ்ட் பேட்ச்ல, அதுவும் நேரடி வகுப்புல நீங்கள் எல்லாரும் நம்ம எல்லாரும் ஃபர்ஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஆன்லைன் கிளாஸஸ் தான் நடந்திருக்கு. நம்ம எல்லாரும் இன்னைக்கு முதல் கிளாஸுங்கிறப்போ அதுலேயும் நான் சந்தோஷப்படுறேன். இங்கே வர்ற வரைக்கும் எனக்கு ஒரு ஜென்ரல் இன்ட்ரெஸ்ட் தான் இருந்துச்சு. யூடியூப்ல நான் பார்ப்பேன், அதில் சில விஷயங்கள் சும்மா அந்த மாதிரி தான், ஜீரோ நாலேஜ் எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. ஆனால் நேற்று கொஞ்சம் பதட்டமானேன், நல்லா புரிஞ்சிச்சு. வீட்டுக்கு போனால் மண்டக்குள்ளே நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு ராகு கேது சூரியன் சுக்கிரன் சந்திரன் பன்னெண்டரைக்கு எந்திரிச்சு ஒரு இதை எடுத்து ஒரு வீடியோ பார்த்துட்டு இருக்கேன். என் வீட்டுக்காரர் கேட்குறாரு, ஏன் ரொம்ப ஏன் பாப்பா ரொம்ப இது பண்ணுற, ரொம்ப இது பண்ணாத, உள்ளே போகாத. இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்துல வந்து உள்ளே வந்து படிக்க முடியும். நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு, புரிதல் இருக்கு, ஆனாலும் அந்த பயம் கலந்த புரிதல் தான் இருக்கு. இப்பயுமே நான் வந்துட்டேன், ஆனால் நான் சொல்லக்கூடிய எல்லாமே கரெக்டாக இருக்குமா இருக்காதான்னு தெரியல. ஆனால் அந்த ஆர்வம் கற்றுக்கணும், கண்டிப்பாக நம்ம சொல்லணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தினால நான் இங்கே இருக்கிறேன். அதை விட எப்படின்னா எனக்கு இது வந்து ஒரு மேஜிக் பென்சில் மாதிரி. நான் ஒரு சின்ன இதை மட்டும் சொல்லிக்கிறேன். ஜீபூம்பான்னு நம்ம ஒரு பென்சில் வரைஞ்சா அதில் வரைகிற எல்லா விஷயங்களும் நேராக வரும்னு சொல்லிட்டு ஒரு இது பார்த்துருப்போம். நான் ஏஎல்பி லக்ன இந்த இதை ஏஎல்பி இதை வந்து நான் அப்படி தான் நான் பார்க்குறேன். என் லைஃப்ல இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்லாம் நான் மாற்ற முடியாது. ஆனால் இனி நடக்க போகிற விஷய விஷயங்களுக்கு நான் தான் பொறுப்பு, அதை என்னால் கையாள முடியும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு இப்போ வந்திருக்கு. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமுமே வந்து நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். என் ஏஜுக்கு அந்த மாதிரி என்னோட பெரியவங்களா நீங்கள் இருக்கலாம், நான் தான் காரணம், அது நல்லது நடந்தாலும் நான் தான், கெட்டது நடந்தாலும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி நான் அதை வந்து இது பண்ணிக்கிறேன். எனக்கு இன்னைக்கு என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறையா எல்லாருக்குமே இருக்கும், எனக்கும் இருக்கு. என்னோட வயசுக்கு நான் நிறைய கொஞ்சம் கடந்து வந்திருக்கேனோ அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் ஒவ்வொரு விதத்துலையுமே என்னன்னா, எனக்கு இப்போ நான் இங்கே வந்து நான் கேட்கும் போது அந்த கட்டங்களை வச்சு பார்க்கும்போது தான் நான் தற்சமையில பண்ண விஷயங்கள் என்னோட பூர்வ புண்ணியத்துல எவ்வளோ தூரத்துக்கு ரிலேட் ஆகி ஜென்ரலாக என்னை கூட்டிட்டு வந்திருக்கு. இப்போ சார் சொல்றாரு, என்னோடதுல இருந்து பார்க்கும்போது நான் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகணுன்னு இருக்கிறேன் சார் அப்படிங்கிறப்போ அவர் சொல்லும் போது எனக்கு கரெக்டா நீங்க இந்த நேரத்துல பாத யாத்திரைங்கிறது போகணும், அப்போ உங்களோட அந்த பிரச்சனைக்கான பரிகாரம் அதுவாக தான் இருக்கும். மொதல் விஷயம் என்னன்னா, எனக்கு இந்த ஏஎல்பி பிடிச்சதுக்கான ரீசன் பரிகாரங்கிற பேர்ல நானே நிறைய காசை விரயம் பண்ணியிருக்கேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, கரெக்டான இது கிடைக்காது. ஆறு மாசத்துல என் தங்கச்சிக்கு இருக்காங்க, கல்யாணம் முடிஞ்சிரும்பாங்க. எனக்கு திருமணமாகி ஏழு ஏழு வருடம் ஆகுது. இன்னும் குழந்தை பாக்கியம்ங்கிறது இனிதான் எனக்கு நம்பிக்கை இருக்கு எனக்கு. ஆனா அது எப்போ போய் கேட்டாலும் ஒரு ஆறு வருஷத்துல அமைஞ்சிரும், ஒரு வருஷத்துல அமைஞ்சிரும், ரெண்டு வருஷத்துல அமைஞ்சிரும் தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ எனக்கு இன்னும் சரியா அந்த அளவுக்கு கணிக்க தெரியல. ஆனா நானே சொல்லுவேன், இன்னொரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல எனக்கு இப்பதான் இப்படிதான் குழந்தைங்கிறது இப்படிதான் பிறக்கும் அப்படிங்கிறத வந்து என்னையால சொல்ல முடியும். என்னையால சொல்ல முடியுங்கிறத விட நான் நிறைய பேருக்கு சொல்லணுங்கிறத ஆசைப்படுறேன். ஏன்னா நான் தவிச்ச இடத்துல இருந்து எத்தனையோ பேர் வந்து அவங்க இருப்பாங்க. அந்த விஷயமும் எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரி நான் இந்த ரெண்டு நாள்ல தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்னன்னா, ராசினா என்ன, லக்னாதிபதி என்ன, நட்சத்திர புள்ளி என்ன, நம்மளோட லக்னாதிபதி இப்ப எந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க, அது எத்தனை வருஷம் வந்து அந்த லக்னாதிபதி வேலை செய்யும், நம்மளோட நட்சத்திர புள்ளியில இருந்து எப்படி பார்க்கணும். அதே மாதிரி ஆஹ் நூத்தி எட்டு இருபத்தேழு நட்சத்திரங்கள்னு தெரியும், பாதங்கள் இருக்குன்னு தெரியும். அதுல நூத்தி எட்டு பாதங்கள் இருக்கு. இந்த மாதிரி ஒன்பது கிரகங்கள்ல வந்து அது எப்படி நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கும் பிரிச்சு கொடுக்குறோம். அதே மாதிரி ஒரே இதுல நான் முதல்ல நான் என்ன நினைச்சேன்னா, இப்ப நீங்க சொ கார்த்திகைனா ஒன்னு ரெண்டு மூணு நாலு பாதம் நாலு பாதம் இருக்கு அப்படின்னா நாலு ஒரே இதை தான் கொடுக்கணும்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் மேஷத்துல இருக்கும்போது இங்க இருக்கும்போது ஒரு இதுவும், இங்க இருக்கும்போது அது வேற பலனும் அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்துச்சு. அதே மாதிரி ராசி கட்டம்னா என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது போக ஆஹ் நவாம்சம் அந்த சார் சொன்ன அந்த விஷயத்தையும் நான் நல்லா இது பண்ணிட்டேன். ஏன்னா ஆஹ் ஒரு விஷயம் நடக்குங்கிறத வந்து சொல்லிடலாம் ஓரளவுக்கு. ஆனா ஏஎல்பியோட ஸ்பெஷலே வந்து அது எப்ப நடக்கும்னு அடிச்சு ஆணித்தனமா சொல்ற விஷயம், நடக்குமா நடக்காதா, அது நடந்தா எப்ப நடக்கும் அப்படின்னு சொல்ற விஷயம். அந்த நவாம்சம் எனக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு, நல்லா புரிஞ்சிச்சு. இன்னொரு விஷயம் என்னன்னா, டி ஒன்ல ஆம்ங்கிற கேள்விக்கு பதில் கிடைச்சாதான் நம்ம டி நைன் பார்க்க முடியும். அதுல அந்த மூணு இது நிகழ்காலம், கடந்த காலம், இருந்த வருங்காலங்கிற அந்த மூணு இதையும் சொல்றது. அது மட்டும் இல்லாம அது ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் தான் அது டிரான்சிஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத அந்த விஷயமும் வந்து அதுக்கு மேல அது நீடிக்காது அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சின்ன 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 பஞ்சாங்கம், இந்த மற்ற திதி பார்க்கறது, அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ ஓரளவுக்கு என்னையால அடுத்தவங்க ஜாதகனாலும் சரி ரொம்ப சரியா வரும்னு சொல்ல முடியாது. ப்ராக்டிஸ் மேக்ஸ் மான்ஸ் பர்ஃபெக்ட்டுங்கிற மாதிரி ஓரளவுக்கு என்னையால கணிக்க முடியும். Thank you.